மனிதர்கள் வந்து தாவர உண்ணிகள் தான். நம்ம தாவர உண்ணியாக இருந்துட்டாக்க நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், நோய் இருக்காது, நோயே இருக்காது. நம்ம வந்து மருந்துகள்லாம் சாப்பிடவே தேவையில்லை. ஒரு உணவு மட்டுமே சாப்பிட்டு போயிடலாம். காய்கறிகள், பழங்களை மட்டுமே சாப்பிட்டு போயிடலாம். கீரைகள், இலைத்தழைகள் இதை சாப்பிட்டாலே நமக்கு செரிமான குறைபாடு வராது, நோய்களே வராது. ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு வந்து நாம் வந்து எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறோம். நம்ம உடம்புக்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறோம். பேசுகிறதே ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தான். அதுக்கு எக்ஸ்ட்ரா வலிமை தேவை, ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை பேசுவதற்கு. இப்போ பிற உயிரினங்கள் சத்தம் மட்டும் தான் போடும், காய்ச்சி மூச்சுன்னு கத்தும், நாய்கள் வந்து குலைக்கும், மாடு வந்து மான்னு சத்தம் போடும். இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வலிமை தேவையில்லை. ஆனால் மனுஷங்களுக்கு எக்ஸ்ட்ரா வலிமை தேவை. தினம் 3 மணி நேரம் அவங்க பல்வேறு இடங்களில் பேசுவாங்க. கூட்டி கழித்து பார்த்தா ஒவ்வொரு மனிதனும் 3 மணி நேரம் பேச வேண்டியது இருக்குது தினமும். நண்பர்களிடம் சின்ன சின்னதாக பேசுவாங்க. அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா 3 மணி நேரம் பேச வேண்டியிருக்கு. பேசுவதற்கு எக்ஸ்ட்ரா ஆற்றல் தேவை, அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. நீ காய்கறிகளையோ பழங்களையோ தாவர உண்ணியாக மட்டுமே இருந்தால், பச்சையாக நீ உணவுகளை சாப்பிட்டால் உனக்கு நோய் வராதுப்பா, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் உன்னால் பேச முடியாது. பேசுவதற்கு தேவையான வலிமை அதில் கிடைக்காது. அப்புறம் இப்போ மனிதராக நாம் செய்கிற நிறைய வேலைகள் இருக்குல்ல. நம்மளை நம்ம குளிப்பாட்டணும், நம்ம இருப்பிடத்தை தூய்மை செய்கிறோம், குடிசையை கட்டணும், விவசாயம் பண்ணணும், இந்த மாதிரியான வேலைகள் இருக்குல்ல. இதெல்லாம் பிற உயிரினங்கள் செய்யாது. விவசாய பிறருக்கு உதவி செய்யணும், பிறர்கிட்ட பேசணும், பிறர் பேசுவதை கேட்கணும். இப்படி ஒரு மனிதராக நாம் செய்கிற வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா பிற உயிரினங்கள் செய்கிறதில்ல. அப்போ மனிதராக நாம் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு நமக்கு இன்னொரு வலிமை தேவைப்படுது, ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. அந்த வலிமையை பெறுவதற்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், முட்டை சாப்பிட்றோம், மீன் சாப்பிட்றோம், மாமிசம் சாப்பிட்றோம், பால் சாப்பிட்றோம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரியான அசைவ உணவுகளை நாம் அதற்காகத்தான் சாப்பிடுகிறோம். ஆனால் அது சாப்பிடும்போது என்னன்னா பக்க விளைவுகள் வரும், நோய் வரும். அதனால தான் மனிதர்களுக்கு நோய் வருது. அளவுக்கு அதிகம் மனிதராக வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்காக நாம் சாப்பிடுகிற இந்த அசைவ உணவுகள், நாம் அனைத்துண்ணியாக மாறுகிறோம். அதனால தான் நமக்கு நோய்கள் வருகிறது. நோய்கள் வந்தால் நம்ம மருந்து சாப்பிடணும், அவ்வளோதான். மருந்து சாப்பிடணும். நீ ஆரோக்கியமாக இருந்துட்டு போகலாமே, எதுக்காக மனிதராக வாழணும் அப்படின்னு மனிதராக பேசாமல் இருந்தால் சரியாக இருக்குமா? பிறருக்கு உதவி செய்யாமல் இருந்தால் சரியாக இருக்குமா? நம்ம வீட்டை நாம் சுத்தம் பண்ணணும், நாமளாக நம்ம சுத்தம் பண்ணணும், விவசாயம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணலைன்னா அது சரியாக இருக்குமா? அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கையாக இருக்குமா? அப்போ நம்ம பாதுகாப்பாக வாழ முடியாது. நீ அனைத்துண்ணியாக இல்லை என்றால் நீ பாதுகாப்பாக வாழ முடியாது. நீ வெறும் தாவர உண்ணியாகவே இருந்து விட்டால் நீ பேச மாட்ட, சிரிக்க மாட்ட, பழக மாட்ட. மனிதரிடம் பழகுவதே உனக்கு பெரிய சுமையாக தெரியும், தேவையில்லாத ஒன்றா தெரியும். ஒரு விலங்குகளைப் போல ஆயிடுவ. எப்படி விலங்குகள் பிறரிடம் பேசுவதில்லை, கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை, இது மாதிரி உடலுறவு அதிலெல்லாம் ஆர்வமே இல்லாமல் போயிடும். ஆனால் ஆரோக்கியமாக இருப்ப. வெறும் தாவரங்களை மட்டுமே சாப்பிட்டேன்னா, பச்சையாக சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருப்ப, உனக்கு நோயே வராது, செரிமான குறைபாடே வராது. பச்சை இலைகளெல்லாம் பறித்து சாப்பிட்ற, காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்ற, பழங்களை பச்சையாக சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு எப்படி செரிமான குறைபாடு வரும்? மலச்சிக்கல் எதுவுமே இருக்குது, ஆரோக்கியமாக இருப்ப, உனக்கு மருந்தே தேவையில்லை.
ஆனால் நீ மனிதராக வாழ முடியாது, பிறரிடம் பேச முடியாது, பிறருக்கு உதவி செய்ய முடியாது, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆர்வம் வராது, காதலிக்கணும், தினமும் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம்லாம் உனக்கு சுத்தமாக வராது. ஒருத்தருக்கு உதவி செய்யணுங்கிற ஆர்வம் வராது. ஆடணும், பாடணும், விளையாடணும், விவசாயம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வமே வராது. எங்கேயாவது ரெடிமேடாக எங்கேயாவது மரத்தில் காய்ச்சிருக்கா பறித்து திங்கணும் அப்படின்னு தான் ஆர்வம் வரும். பிற உயிரினங்களைப் போல் ஒரு ஆர்வம் வரும். பிற உயிரினங்களைப் போல் எப்படி வாழுது, அது எங்கே உணவு இருக்கோ தேடி போய் சாப்பிடுறதில்ல, அது போன்ற ஒரு ஆர்வம் தான் நமக்கு வரும். இந்த மனிதராக நாம் உழைக்கணும்ல, அந்த உழைப்புக்கு வெறும் தாவரத்தை மட்டுமே சாப்பிட்டால், பச்சையாக சாப்பிட்டால் அது பொருந்தாது. இன்னொன்று, பாதுகாப்பாக வாழ முடியாது. நீ தாவரத்தை மட்டுமே சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பு இருக்காது. பிறரிடம் பேசுவதற்கு உனக்கு மனம் இருக்காது, பிறரிடம் உதவி கேட்பதற்கு, உதவி செய்வதற்கு உனக்கு ஆசை எதுவுமே இருக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆபத்துன்னு வரும்போது ஒரு பெரிய புயல் வருது, யாராவது உதவி பண்ணுங்கன்னு கேட்குற கூட உனக்கு நியாயம் கிடையாது. அப்புறம் ஒரு புலி வருது, சிங்கம் வருது, வாங்க எல்லாம் ஒன்று கூடி, மனிதர்களுடைய பலமே ஒற்றுமை தான், ஒன்று கூடி ஊரே திரண்டு மனிதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்கள். அதற்கு காரணமே என்னது? நீ வெறுமனே தாவர உணவை சாப்பிட்டால் பிறரை உதவி கிடைப்பதற்கு கூட நியாயம் இல்லாமல் போய்விடும். ஏன்னா பிறரிடம் பேசுறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்காது, பிறரிடம் பழகுவதற்கு விருப்பம் இருக்காது. அப்படிங்கும்போது உனக்கு ஒரு ஆபத்துனா மட்டும் ஐயோ வாங்க அம்மா வாங்கன்னு மற்றவங்களை நீ கூப்பிட மாட்டா, கூப்பிட்டாலும் நீ போக மாட்டே. எல்லாருமே தாவர உணவை சாப்பிட்டால், வெறும் பச்சையாக சாப்பிட்டால் ஒருவருக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு ஆர்வமாக இருக்கும். நம்ம மட்டும் தப்பிச்சா போதுன்னு ஓடுவேன், உதவி செய்ய மாட்டேன். நாம் இன்னைக்கு உதவி செய்கிறோம்ல, அதுக்கு இந்த அனைத்துண்ணியாக நாம் மாறியது தான் காரணம். இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடுவது தான் நம்ம அனைத்துண்ணியாக மாறி போனதுக்கு காரணம். ஆனால் இதுதான் நமக்கு பாதுகாப்புக்கு காரணம். நமக்கு நோய் வர்றதுக்கும் காரணம் இதுதான். இதுதான் நமது பாதுகாப்புக்கும் காரணம். நோய் தான் நமக்கு பாதுகாப்பு. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியாது. நமக்கு ஒரு இக்கட்டான நிலைமை இருக்கும்போது நமக்கு பிறருக்கு உதவி செய்ய தோணாது, பிறரை உதவிக்கு அழைப்பதற்கு நியாயம் இல்லாமல் போயிடும். பிற உயிரினங்களை பாருங்கள், காட்டில் வாழ்கிற எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் பாதுகாப்பு கிடையாது. அவை எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, உணவு கட்டுப்பாடு, அவை எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, அவைகளுக்கு நோயே கிடையாது. ஆனால் உணவு சங்கிலியில் மாட்டிக்கிட்டு சிங்கம் வந்து சிறுத்தையே சாப்பிடுது, சிறுத்தை வந்து மான்களை சாப்பிடுது, ஆடுகளை சாப்பிடுது, மாடுகளை சாப்பிடுது, மனுஷங்களோட சாப்பிடும். அவை எல்லாம் நோய் இல்லை, ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் நோயோடு இருக்கிறாங்க, ஆனால் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. எது முக்கியம்? பாதுகாப்பாக இருப்பது தான் முக்கியம். ஆரோக்கியங்கிறது வந்து நம்ம மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தான். நீ என்னதான் நீ ஒன்று ஆரோக்கியமாக வச்சாலும் நோயாளி என்கிற அந்த அடையாளம் உன்னை விட்டு போகாது. ஏன்னா அடிப்படையாக நம்ம மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மனம் என்பது ஒரு நோய். அந்த நோய் தான் நம்ம அந்த நோய்க்கான மருந்து தான் என்ன பண்ணுறது. இது வந்து அனைத்து நோய் ஏன் வருது அப்படின்னா பயம், மரண பயம், மரண பயம். காடுகளில் அந்த உணவு சங்கிலினால் ஏற்பட்ட அந்த மரண பயம், அதுதான் நமக்கு மனம் என்கிற நோய் வந்ததுக்கே காரணம். அப்போ அந்த மரண பயத்துக்கு என்ன மருந்து? பிற உயிரினங்களிடமிருந்து அந்த உணவு சங்கிலியிலிருந்து நம்ம தப்பணும், நம்மளை எதுவும் வேட்டையாடக்கூடாது. அப்போ நமக்கு என்ன தேவை? ஓடி ஒளிஞ்சா நீ தப்பிச்சிருவியா? எங்கே காடுகளில் எங்கே போய் ஓடி ஒளிவா? அப்போ எக்ஸ்ட்ரா வலிமை தேவை, அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. வெறும் தாவரங்களை மட்டுமே சாப்பிட்டா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. அப்போ நமக்கு இன்னும் அளவுக்கு அதிகமான வலிமை தேவைங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்? பால் குடிக்கிறோம், தயிர் குடிக்கிறோம், மருந்து மாமிசம் சாப்பிட்றோம், மீன் சாப்பிட்றோம். அது சாப்பிட்டா நமக்கு நோய் வரும்.
பரவாயில்ல, நோய் வந்தால் மருந்தை சாப்பிடுவோம். ஆனால் அளவுக்கு அதிகமான வலிமை அதில் கிடைக்குது. அதுதான் நமக்கு பாதுகாக்க உதவுது. நம்ம நோயோடு இருந்தாலும் பரவாயில்ல, மருந்து சாப்பிட்டுக்கலாம். நோயை அப்பப்போ சரி பண்ணிக்கலாம் மருந்து சாப்பிட்டு. ஆனால் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம், வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாக இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம என்ன சாப்பிட்றோம்? மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம் சாப்பிட்றோம். அதை சாப்பிட்லன்னா நீ தப்பு. அதை சாப்பிட்றவங்களால தான் உனக்கு இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்கவே இருக்கிற. நான் சைவம்பா, நான் வந்து உயிர்களை கொல்ல மாட்டேன், அப்படி ஆச்சா அப்படிச்சான்னு ஜீவகாருண்யம்லாம் சொல்கிற, ஓகே. ஆனால் நீ பாதுகாப்பாக இருப்பதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள்? அசைவ உணவு சாப்பிடுகிறவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். அசைவ உணவு சாப்பிட்றவங்க தான் உன்னுடைய பாதுகாப்புக்கே காரணமாக இருக்கிறாங்க. அதனால் அசைவ உணவு சாப்பிடாமல் இருக்கிறது நீ மனிதராக வாழ்வதற்கே உனக்கு தகுதி இல்லை. மனிதராக வாழ வேண்டுமென்றால் அசைவ உணவு சாப்பிட்டால் தான் அந்த வலிமையே கிடைக்கும். மனிதராக வாழ்வதற்கு தேவையான வலிமை கிடைக்கும். மனிதர் அப்போ நிறைய பேர் அப்போ அவங்கெல்லாம் சைவம் தானே, அவங்கெல்லாம் பேசலையா பழகலையா அப்படின்னா, அதாவது சாப்பிடக்கூட ஒரு ஆசையை கட்டுப்படுத்தும் போது ஒரு எனர்ஜி உருவாகும். அதாவது ஒரு ஆசை இருக்குது உனக்கு, அந்த ஆசையை கட்டுப்படுத்தும் போது உனக்குள்ள ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு தான் நீ பேசிகிட்டு இருக்க. இந்த சைவம் சாப்பிடுவாங்க, இப்போ வந்து ஹிட்லர் வந்து சைவம். ஆனால் இதில் என்னென்னா, இந்த அரிசி உணவு இருக்குல்ல, அரிசி, கோதுமை, மைதா, இதெல்லாம் வந்து அசைவத்தோட அதிகமான அளவுக்கு அதிகமான வலிமையை தரக்கூடியது. ஒரு அசைவத்தை விட பால், தயிர், மோர் இது அளவுக்கு அதிகமான அழிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையை தரக்கூடியது. அதனால தான் நிறைய பேர் சைவம்னு சொல்லிக்கிட்டு அரிசியை சாப்பிட்டு அவர்கள் அந்த வலிமை பெறு, அந்த வலிமையை அவர்களை அழிப்பதற்கு தான் உதவும். மாமிசம் பால்லாம் சாப்பிட்டா நம்மை நாமே பாதுகாத்து கொள்வதற்கு உதவும். ஆனால் அந்த அரிசியை சாப்பிட்டா என்னாகும், கோதுமையை சாப்பிட்டா, மைதாவை சாப்பிட்டா என்னாகும் அப்படின்னா, இது வந்து அழிப்பதற்கு தேவையான ஒரு வலிமை, அதாவது நம்மையே நாம் அழித்துக் கொள்வதற்கு தேவையான வலிமை கிடைக்கும். அதனால் சைவம்னு சொல்கிறவங்க எல்லாருமே அவங்கெல்லாம் சைவமா இல்லையா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அவங்க வந்து இந்த அரிசி சாப்பிட்றாங்க, கோதுமை சாப்பிட்றாங்க, இதை வந்து யாருமே சாப்பிடக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி நம்ம சண்டை போடுவதற்கு தேவையான ஆற்றலை தரக்கூடியது அரிசிங்கிறது. நம்ம வந்து மாமிசம் சாப்பிட்ற கூட மாமிசம் சாப்பிடணும் மனுஷங்க, பால் சாப்பிடணும், ஆனால் அரிசி சாப்பிடக்கூடாது, கோதுமை சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாத ஒரு உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவு. அந்த உணவை இப்போ வந்து நிறைய சைவ முதலியார், பிராமணர்கள், பிள்ளைமார்கள்லாம் வந்து சைவம்னு சொல்லிட்டு மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் வாழலையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, எதனால் வாழ்கிறாங்க தெரியுமா? இந்த அரிசினால் தான் வாழ்கிறாங்க, அந்த கோதுமையினால் தான் அவர்கள் வந்து ஒரு வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஆனால் அந்த கோதுமை என்ன பண்ணும், அரிசி என்ன பண்ணும்னா யாருமே சாப்பிடக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், மாமிசம் எல்லாருமே சாப்பிடணும்னு சொல்கிறேன். ஆனால் அரிசி கோதுமை யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். கேழ்வரகுலாம் யாருமே சாப்பிடாதீங்க, அது வந்து நம்மளே அழிக்கக்கூடியது. ஆனால் வந்து பால், மாமிசம், முட்டை, மீன் இதெல்லாம் நம்மை பாதுகாக்கக்கூடியது. அளவுக்கு அதிகமான வலிமையை தந்து நோயை ஏற்படுத்தினால் கூட இது அளவுக்கு அதிகமான வலிமையை தந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய, நோயை ஏற்படுத்தினா மருந்து சாப்பிட்டுக்கலாம், நம்மை பாதுகாக்கக்கூடியது. ஆனால் நீ அரிசிலாம் சாப்பிட்டேன்னா, கோதுமை சாப்பிட்டா அதனாலே நோய் வரும், குணப்படுத்த முடியாத நோய் வரும்.
அது நம்மையே அழிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையை ஏற்படுத்தும். தற்கொலை அது. அரிசியை சாப்பிட்றது, கோதுமையை சாப்பிட்றது வந்து விஷத்தை குடிக்கிறதுக்கு சமானம். மைதாவை சாப்பிட்றது என்பது அதுக்கு நோய் வரும். அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. நீ அரிசி சாப்பிட்டா, கோதுமை சாப்பிட்டா, அது நோய் வரும். அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. ஆனால் நீ மாமிசம், பால், முட்டை, மீன் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நோய் வரும். ஆனால் அந்த நோய்க்கு நீ மருந்து உண்டு, அப்பப்போ சரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அரிசி, கோதுமை, மைதா இதெல்லாம் சாப்பிட்டா, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நோய் வரும். அதற்கு மருந்தே கிடையாது. உன் உடம்புல அக்கறையே இல்லாமல் செஞ்சிடும். அது ஒரு போதை மாதிரி. அது சரக்கு அடிச்சுட்டு ஒரு கட்டுப்பாடாக என் உடம்பு ஆரோக்கியமாக வச்சிருக்கணும் அப்படின்னு பேச முடியுமா? அதுபோல் தான் அது ஒரு மதுபானத்தை, நம்மை அழிக்கக்கூடிய ஒரு மதுபானத்தை அருந்துவதற்கு இணையானது. போதை உணவு அது. உணவுகளில் உள்ள ஒரு போதை, உணவு போதை அது, அந்த அரிசி உணவு என்பது. அதனால் வந்து சைவம் தானே, அவங்கெல்லாம் பேசலையா, மனிதராக வாழவில்லையா அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த அவங்க சாப்பிட்ற அரிசி இருக்குல்ல, இது மாமிசத்தை விட வலிமை தரக்கூடியது. இன்னும் டபுள் மடங்கு வலிமை, 10 மடங்கு. அதனால தான் நம்மளால் இன்றைக்கி நம்ம அதுக்கு அடிமையாயிட்டோம். நம்மளால் மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியும், மீன் சாப்பிடாம, முட்டை சாப்பிடாம இருக்க முடியும், பால் சாப்பிடாம இருக்க முடியும், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியும். ஆனால் என்னால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இட்லி சாப்பிடாம இருக்க முடியாது, சோறு உள்ளே போனால் தான் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்கள். நம்மளே அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். அதனால் அந்த மாதிரி சோறு சாப்பிட்டாலே உங்கள் உடம்புல உங்களுக்கு அக்கறையே வராது. நோய் வந்த பிறகு பார்த்துக்கலாம், வந்தபின் பார்ப்போம் என்பது தான் அது தருகிற மனநிலை. அரிசி, கோதுமை, மைதா, வெள்ளச்சினி இதெல்லாம் தருகிற மனநிலை என்ன தெரியுமா? வந்தபின் பார்த்து கொள்ளலாம், நோய் வந்தபின் பார்த்து கொள்ளலாம், வருமுன் பாதுகாப்போம் என்பது. நீ வந்து இந்த முட்டை, பால், தயிர், மீன், மாமிசம், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வருமுன் பார்த்து கொள்ளலாம். வருமுன் பார்த்து நீ இதை சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் வரும். ஆனால் முன்கூட்டியே ஒரு பாதுகாக்கிற அந்த விழிப்புணர்வையும் தரும். மாமிசம், மீன், முட்டை, பால்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, அதை சாப்பிட்டால் நோய் வரும். ஆனால் அதே நேரத்தில் அது அந்த நோயை அப்பப்போ அவ்வப்போது எப்படி தடுப்பது அப்படிங்கிற விழிப்புணர்வு உங்ககிட்ட இருக்கும். ஆனால் அரிசி, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டேன்னாக்கா நோய் வந்தவரை பார்த்துக்கலாம், 40 வருஷத்துக்கு அப்புறம் சுகர் வரப்போகுது, இப்போவே எதுக்குப்பா நம்ம அப்படிங்கிற எண்ணத்தை அது கொடுக்கும். அந்த அளவுக்கு மெத்தனத்தை கொடுக்கும், ஒரு அலட்சியத்தை, சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதனால் வந்து வார்த்தைகளெல்லாம் பார்த்தா மனுஷங்கிட்ட கெட்ட வார்த்தைகள் பிறந்ததுக்கே இந்த உணவுகள் தான் காரணம். எதை மனசு புண்பற்றக்கூடாது, பார்த்து பேசணும், பார்த்துக்கலாம், ஏதாவது பேசி தொலை, அப்புறமா பார்த்துக்கலாம், அவர் வருத்தப்பட்டால் அப்புறமா சாரி கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை இந்த அரிசி, கோதுமை உணவுகளை தரும். அதனால் மாமிசம் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனே தவிர முட்டை சாப்பிட வேண்டும், மீன் சாப்பிட வேண்டும் என்று சொல்கின்ற நான் தான் அரிசியை சாப்பிடாதீர்கள் என்று சொல்கிறேன். கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இது மாமிசத்தை விட தீங்கான உணவு. இது மாமிசம் நோய் தரும், முட்டையும் நோய் தரும். ஆனால் குணப்படுத்த முடியாத நோயை தரக்கூடியது தான் மீன், இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்பது குணப்படுத்த முடியாது. இந்த அவ்வப்போதே இப்போ மாமிசம், மீன், முட்டையெல்லாம் சாப்பிட்டா அவ்வப்போதே குணப்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு விழிப்புணர்வு தரும். அதற்காக நம்ம செயல்களையும் செய்வோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க.